முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி முதல் சிவனின் அருளால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்கப் போகிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுடைய தல விதியை மொத்தமாக மாற இருக்கிறது. அதாவது மும்மூர்த்திகளுள் ஒருவரான சிவபெருமானுக்கு உரிய மிகவும் விசேஷமான நாள்தான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி தினமானது அதாவது இந்த மாதத்தில மிக மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் சிவ பக்தர்கள் சிவபெருமானின் ஆசியை பெற விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து பூஜை செய்து வணங்கி வருகின்றனர். இந்த மகா சிவராத்திரி நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமண நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. முக்கியமாக இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த நாளில் திருவோண நட்சத்திரமானது மாலை வரை இருக்கும். அதோடு மங்களகரமான யோகமும் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடானது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. முக்கியமாக இந்த யோக காலத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவியை வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் செல்வம் பெருகும், நம்மை சுத்தி இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானின் ஆசியை பெறப்போகும் அந்த அதிர்ஷ்டமான மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியில் இருந்து வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ மேச ராசி அன்பர்களை, அது எல்லாம் அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கியதிலிருந்து மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. முக்கியமாக பணிபுரிபவர்கள் பதவி உயர்வை பெற வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, நீங்கள் சொந்தமாக தொழில் செய்து கொண்டு வந்தால் முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது உங்களுடைய தொழிலில் வருமானம் இல்லாமல் எதற்காக தொழிலை தொடங்கினோம் என்று பல நாட்களாக தூக்கம் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவித்து வந்திருப்பீர்கள். மேசராசி அன்பர்களே, இப்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நீங்கள் செய்யும் தொழிலில் புதிய வாய்ப்புகள், புதிய முன்னேற்றங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது.
அப்படி முன்னேற்றம் ஏற்படும் பொழுது அதன் மூலமாக நல்ல நிதி ஆதாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய கடின உழைப்புக்கான பலனை சிவபெருமான் நிச்சயம் அளிப்பார். அந்த அளவுக்கு நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதி நிலையில் எந்த அளவிற்கு கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அது அனைத்தும் தலைகீழாக மாறி இனிமேல் உங்களுக்கு நிதி பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு நிதி ரீதியான பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக அந்த சிவராத்திரி நாளில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மேச ராசிக்காரர்கள் சிவலிங்கத்திற்கு தண்ணீர் மற்றும் வில்வ இலைகளை படைத்து வழிபடுவது உங்களுக்கு மேலும் வந்து நன்மையை கொடுக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளை சிவபெருமான் உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். மகா சிவராத்திரி அன்று உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஒன்று மேச ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் இருந்து சிவபெருமானின் ஆசி மொத்தமும் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சிவபெருமானின் ஆசி கிடைத்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டும், நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. கெட்டது வந்தா கூட அது எல்லாத்தையும் சிவபெருமான் தடுத்து நிறுத்தி விடுவார். இதனால் உங்களது வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக வணிகர்கள் சில புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அப்படி பெறும் பொழுது உங்களுடைய எதிர்காலத்திற்கு இது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை உண்டாக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே ஒரு வேலையை செய்ய முடியாமல் பல தடைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த வேலைகள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்து தீர்வீர்கள். அந்த அளவுக்கு நன்மை உங்கள் பக்கம் இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளன்று சிவலிங்கத்திற்கு கருப்பு எள்ளு விதைகளை படைத்து வழிபட்டால் சிவபெருமானின் ஆசியால் நீங்கள் நீண்ட நாட்களாக மனதில் போட்டு வைத்துக் கொண்டு இருக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். அந்த அளவுக்கு நன்மை வந்து தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. சிவபெருமான் உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பணமழையை கோடி கோடியாக மிதுன ராசி அன்பர்களுக்கு குவிக்க இருக்கிறார். அவ்வளவு கஷ்டம், எதுக்கெடுத்தாலும் கஷ்டம், பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை மிதுனராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு உங்களுக்கு வந்து விட்டது. சிவராத்திரி வந்துவிட்டால் போதும், உங்களுக்கு விடிவு காலம் வந்துவிடும் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மிதுனராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது.
அடுத்தபடியாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாளிலிருந்து சிவனின் ஆசி பெற உள்ளதால் நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகளை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு பணமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ தற்பொழுது அது அனைத்தும் நீங்க இருக்கிறது. அதுவும் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களை தேடி வர இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே ஒரு கடனில் இருந்து தத்தளித்து கொண்டு இருப்பீர்கள். ஐயோ கடன், இவ்வளோ கடன் இருக்கே, நம்ம என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், அதை எப்படியாவது மீட்போமா, இல்ல அப்படியே தான் போய்கிட்டே இருக்குமா, இல்ல மேல் மேலும் கடன் வாங்குவோமா என்ற என்ற அளவிற்கு கஷ்டங்களை மட்டும் சந்தித்து வரும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த கடனில் இருந்து அப்படியே நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். வங்கி இருப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வங்கியில் வந்து பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் நடக்க இருக்கிறது. புதுசாக வீடு வாங்குவது, கார் வாங்குவது, சொத்து வாங்குவது, இப்படி எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு தேடி வந்து இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அது அனைத்துமே நீங்க போகிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை சிம்மராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் திருமண வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் ஒன்று உங்களை தேடி வர இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளன்று சிவலிங்கத்திற்கு தேன் அபிஷேகம் செய்தால் போதும், மிக பெரிய அளவில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு நிதி ரீதியான கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்தும் இல்லாத இடம் தெரியாமல் போய்விடும். அந்த அளவுக்கு சிவபெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க இருக்கிறார். முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானின் அருளால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசித்து உங்களது தலை விதியே மாற இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிவபெருமானுடைய அருளால் மகா சிவராத்திரி அன்றைக்கு வாழ்க்கையை உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து கொண்டே அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே வந்திருப்பீங்க. ஆனால் மகா சிவராத்திரி தொடங்கிவிட்டால் போதும், அன்றைய தினத்திலிருந்து உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அது அப்படியே தலைகீழாக மாறி உச்சத்திற்கே நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அப்படி ஒரு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.